ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 4 இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 37. நியஸ்த கிரீடினகோ பாலோ ஜடவத் தன்மனஸ்தயா கிருஷ்ணகிரக கிரகீதாத்மா நாவேத ஜகத் ஈத்ருஷம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். நியஸ்த விட்டுவிட்டு, கிரீடனக குழந்தைத்தனமான எல்லா விளையாட்டுக்களையும் அல்லது செயல்களையும், பால ஒரு பாலகன், ஜடவத் ஒரு ஜடம் போல செயலற்று, தன் மனஸ்தயா கிருஷ்ணரின் சிந்தனையில் முழுமையாக ஆழ்ந்து, கிருஷ்ண கிரக ஒரு கிரகத்தின் ஆதிக்கத்தை போன்ற கிருஷ்ணரின் வலிமைமிக்க வசீகரத்தினால், கிரகீதாத்மா மனம் முழுமையாக கவரப்பட்டு, ந இல்லை, வேத அரிய, ஜகத் ஜட உலகத்தை, இத்ருஷம் இத்தகையதாக. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா தமது குழந்தை பருவத்தின் துவக்கத்திலிருந்தே குழந்தைத்தனமான விளையாட்டுப் பொருள்களில் விருப்பமற்றவராக இருந்தார். உண்மையில் அவற்றை ஒரேயடியாக விட்டுவிட்ட அவர் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்து மௌனமாகவும் ஜடமாகவும் இருந்தார். அவருடைய மனது சதா கிருஷ்ண உணர்வினால் பாதிக்கப்பட்டிருந்ததால் புலன் இன்ப செயல்களில் முழுமையாக ஆழ்ந்துள்ள உலகம் எப்படி இயங்குகிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழுமையாக கிருஷ்ண உணர்வில் ஆழ்ந்துள்ள ஒரு மகாத்மாவுக்கு பிரகலாத மகாராஜா ஒரு சிறந்த உதாரணம் ஆவார். சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் மத்திய லீலையில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ஸ்தாவர ஜங்கம தேகே நா தேகே தாரமூர்த்தி சர்வத்ர ஹய நிஜ இஷ்ட தேவ ஸ்பூர்த்தி.
அதாவது முழு கிருஷ்ண உணர்வுடைய ஒருவர் இந்த ஜட உலகில் இருந்த போதிலும் எங்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் காண்பதில்லை. இதுவே மகா பாகவதருக்குரிய ஒரு மிகச்சிறந்த அடையாளமாகும். மகா பாகவதர் பகவான் கிருஷ்ணரிடம் கொண்டுள்ள தூய அன்பின் காரணத்தினால் எல்லா இடங்களிலும் கிருஷ்ணரையே காண்கிறார். பிரம்ம சம்ஹிதை 5.38 பின்வருமாறு உறுதி செய்கிறது. பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேன சந்தா சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி யம் ஷியாம சுந்தரமசிந்திய குணஸ்வரூபம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. அன்பெனும் அஞ்சனம் தீட்டிய மை தீட்டிய கண்களால் எப்போதும் பக்தர்களால் கண்டுகளிக்கப்படுபவரும் பக்தனின் இதயத்தில் நித்தியமான ஷியாமசுந்தர ரூபத்தில் காணப்படுபவருமான கோவிந்தனை, ஆதி புருஷனை நான் வணங்குகிறேன் என்று பிரம்மா தன் பிரம்ம சம்ஹிதையில் மேற்கண்டவாறு கூறுகிறார். மிகவும் அரிதாக காணப்படுபவரான சிறந்த பக்தரொருவர், அதாவது ஒரு மகாத்மா, கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்து தன் இதயத்தில் இடையறாது பகவானை தரிசித்து கொண்டு இருக்கிறார். ஒருவன் சனி, ராகு அல்லது கேது போன்ற துஷ்ட கிரகங்களின் ஆதிக்கத்திற்கு உள்ளாகும் பொழுது அவன் எதிர்பார்க்கும் எந்த ஒரு செயலிலும் அவனால் முன்னேற்றமடைய முடியாது. இதற்கு நேர்மாறாக பிரகலாத மகாராஜனோ ஸ்ரீ கிருஷ்ணர் என்னும் பரம கிரகத்தினால் பீடிக்கப்பட்டு ஜட உலகை பற்றி நினைக்க முடியாமலும் கிருஷ்ண உணர்வில்லாமல் வாழ முடியாமலும் இருந்தார். இதுவே மகாபாகவதற்குரிய ஒரு மிகச்சிறந்த அறிகுறியாகும். ஒருவன் கிருஷ்ணருடைய பகைவனாக இருந்தாலும் மகாபாகவதரொருவர் அவனையும் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டுள்ளவனாகவே காண்கிறார். மற்றொரு உதாரணம், காமாலை கண்களுக்கு எல்லாம் மஞ்சளாகவே தெரிகின்றன. அதுபோலவே ஒரு மகா பாகவதருக்கு தன்னை தவிர மற்ற அனைவரும் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டிருப்பதாகவே தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 4 இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 37 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.